வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவுக்கு ஆப்படித்த செந்தில் பாலாஜி, அதிர்ந்து போன விஜய், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் போர்கள் நீடிக்க ஒரு பக்கம் தவெக திமுக அப்படின்ற போட்டி அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னென்னா சமீபத்தில் விஜய் அவர்கள் இங்கே ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி அப்படின்னு வந்து தொடர்ந்து அரசியல் களத்தில் வந்து சொல்லி கொண்டிருக்க, ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு வந்து சொல்லி போரை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பலப்படுத்தியிருக்கிறார். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை அதில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் இருக்கிறவர்கள் இவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக எல்லா பக்கங்களையும் எதிர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து திமுக வந்து தவெகவுக்கான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கார்கள். விமர்சனமாகவோ இல்லை மற்ற விஷயத்திலும் அரசியல் செயல்பாடுகளையும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பை தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் களத்தில் பேசப்படுகிறது தவெக மத்தியில். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அதிரடி மேல் அதிரடியும் காமிக்கிறார்கள். ஒரு பக்கம் திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா நூறு பேர் ஐம்பது பேர் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தா அதேமாதிரி தவெகவையும் சேர்க்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துலேருந்து ஆள் எடுத்தீங்கன்னா நான் இங்கேருந்து நிர்வாகிகளை தூக்குவோம் அப்படி இப்படின்னு வந்து எதிர்ப்பு எதிர்ப்பு வந்து செய்து கொண்டிருக்க, தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியும் வந்து ஒரு பக்கம் ஒரு பக்கம் உதயநிதியும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தி தவெகவை எதிர்த்து விமர்சனங்களும் அரசியல் செயல்பாடுகளும் இறங்கி பண்ணிட்டு இருந்தார். அதன் பிறகு ஏன் ஸ்டாலின் அவர்களும் வந்து செய்தார். ஸோ அடுத்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளையும் வைத்து வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி எதிர்ப்பை வந்து காமிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ செந்தில் பாலாஜி இறக்கி இருக்கிறார்கள் தவெகவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதில் அவர் அதிரடியாக என்ன செய்திருக்காருன்னா, விஜய் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் வந்து நிறைய பேரை வந்து இணைச்சிருக்கார். அதாவது என்னென்னா, தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சு விட்டது. ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை தீவிரமாகியுள்ள நிலையில் மறுபுறம் மாற்று கட்சியினரை இணைக்கும் பணிகளும் வேகம் எடுத்துள்ளது என்றே கூறப்படுகிறது. அதாவது என்னென்னா, இந்த நிலையில் தவெகவை சார்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் கோவை வடக்கு மாவட்ட பாஜக சமூக ஊடக பிரிவு மாவட்ட செயலாளர்கள் சுரேஷ்குமார் உள்ளிட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்டோர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்துள்ளனர். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாற்று கட்சியினர் இணைந்திருக்கு திமுகவுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட தவெகவுக்கும் மற்றும் பாஜகவுக்கும் பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது. குறிப்பாக தவெகவுக்கு. ஏன்னா வந்து தற்போது கொங்கு மண்டலத்தை வந்து தற்பொழுது ஈரோட்டில் பெரும் விதத்தில் வந்து நடந்தது ஒரு மிகப்பெரிய அளவிலான இருக்கக்கூடிய மக்கள் சந்திப்பு பயணம். விஜய் அவர்கள் வந்து நடந்த வரவேற்பு கொடுத்தாங்க. ஸோ திடீரென நடந்து ஒரு ஒரு ரெண்டு நாட்கள் கூட ஆகல, திடீரென வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியிலிருந்து இழுத்து திமுகவில் இருப்பது செந்தில் பாலாஜி அவர்கள் தவெகவுக்கு அடுத்தடுத்த பேரதிர்ச்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் வந்து பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது அரசியல் களத்தில். திமுக திமுக வெற்றி பெறப் போகிறதா, தவெக வெற்றி பெறப் போகிறதா என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு களம் நீடிக்கும் என்றே சொல்லலாம். ஸோ I am waiting அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.